நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எல்லோரும் நன்னா இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நன்னா இருங்கோ. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சில பேருக்கு பர்த்டே இருக்கும், வெட்டிங் டே இருக்கும். ஸோ அவளுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அண்ட் அல்லாமல் எல்லாருமே தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருங்கோ. கஷ்டமே இல்லாமல் ஆரோக்கியத்தோட நன்னா இருங்கோ குடும்பத்தோட. சரியா? அதாவது இன்றைக்கி வந்துட்டு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, நான் சனிக்கிழமை நாளைக்கு இல்லையா, நாளைக்கு வந்துட்டு பிரதோஷம். அதாவது சனி பிரதோஷங்கிறதே ரொம்ப விசேஷம் அப்படிம்பா. அதுவும் அல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் வர சனி பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷம். அதனால் நாளைக்கு நீங்கள் தயவு பண்ணி பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. எப்படி ஆனாலும் பரவாயில்லை, சாயங்கால வேளையில். அதுவும் இந்த உடம்பு முடியாமல் இருக்கிறவா நிறைய பேர் எனக்கு கைவலி கால்வலி உடம்பு முடியல மாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறக்கா. அந்த மாதிரி இருக்கப்படுறவா கொஞ்சம் முடிஞ்சவா அவளே போயிட்டு வரலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப முடியாது மாமி, அவளால் நடக்க முடியாதுன்னு அவள் சார்பில் நீங்கள் தயவு பண்ணி சிவன் கோவிலுக்கு போய் இந்த பிரதோஷ நேரத்தில் நன்னா வேண்டிண்டு உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை வந்துட்டு அன்னதானத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்கோ. அன்னதானத்துக்கு கொடுத்தாலும் ரொம்ப புண்ணியம் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, அபிஷேகத்துக்கு அன்னதானத்துக்கு காசோ இல்லை அரிசியோ என்ன மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்கோ. அண்ட் அப்படி அல்லனாக்கா உங்கள் அபிஷேகத்துக்கு பாலோ இல்லை தேனோ இல்லை இளநீரோ உங்களால் என்ன முடியுமோ அதை வந்துட்டு வாங்கி ரெண்டு அபிஷேகம் 3 அபிஷேகம்னா கணக்கு இருக்கும் பார்த்தீங்களா, என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு வாங்கோ. கண்டிப்பான முறையில் அடுத்த பிரதோஷத்துக்குள்ள ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா அந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். எப்படின்னா தேவர்களுக்கு வந்துட்டு ஒரு வியாதி ஒன்று வந்துடுது, ரொம்ப முடியாமல் தேவர்கள் எல்லாரும் நம்ம இருப்போமா போவோமாங்கிற நிலைமைக்கு எல்லாரும் வந்துவிட்டா. அப்போ எல்லாரும் மகாவிஷ்ணுகிட்ட போய் முறையிடுறா, எங்களால் ஒன்றுமே முடியலையே, இப்பேற்பட்ட வியாதி வந்து எங்களை தாக்கிடுதே அப்படின்னு சொல்லி. அப்போ வந்துட்டு மகாவிஷ்ணு நீங்கள் அத்தனை பேரும் சிவன்கிட்ட போங்கோ மகாவிஷ்ணு சொல்லிடுறார். அப்போ அத்தனை பேரும் சிவனை நோக்கி எல்லா தேவர்களும் போகிறா, போய் இந்த மாதிரி முறையிடுறா அவர்கிட்ட. இப்போ பாற்கடலை அமிர்தத்தை கடைஞ்சா பற்றியால அப்போ வந்துட்டு முதல்ல விஷம்தான் வெளியில் வரும், அதுக்கப்புறமா தான் அமிர்தம் வரும். அந்த விஷத்தை அவர் அப்படியே சிவபெருமான் குடிச்சுடுறார். அப்போ தான் நீலகண்டன்னு பேர் வருது பற்றி அவர் தொண்டையில். இப்போவும் ஒரு சில இடத்துலலாம் அவர் தொண்டையெல்லாம் ப்ளூவாக தெரியும் விஷம். ஸோ அதனால் அதை குடித்து அவள் அத்தனை பேருக்கும் அவர் நல்லது பண்ணி கொடுத்துட்றார். உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவ அப்படியே ஜாம் ஜாம்னு திருப்பி தேவலோகத்துக்கு போய் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தான் அவளுக்கு தோன்றது, ஐயோ நம்ம சிவபெருமான் இத்தனாம் பெரிய பெரிய காரியம் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காள், சுபகாரியம், நம்ம வந்துட்டு அவருக்கு ஒன்றுமே பண்ணலையே, என்னடா இதுன்னு சொல்லி தேவர்கள் எல்லாரும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தான் அதை யோசிக்கிறா. அப்போ வந்துட்டு இல்லை, நம்ம ஒரு சிவனுக்கு ஒரு பெரிய வழிபாடு ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் அத்தனை பேருமா கூடி முப்பத்து முக்கோடி தேவர்களுமாக சேர்ந்து அவாளுக்கு ஒரு வழிபடுறா. சிவபெருமானுக்கு ஒரு அழகான ஒரு பூஜை ஒன்று சாயங்காலத்தில் நடத்துகிறா. அது அந்த வழிபாடு தான் பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது. ஏன்னா அவளுக்கு உடம்பு முடியாமல் இருந்து அந்த காரியம் நிறைவேறதுனால ஆரோக்கியத்துக்கு இந்த வழிபாடு ரொம்ப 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 சிறந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லா காரியங்களுமே நிறைவேறும் அப்படிங்கிறது வேற. எஸ்பெஷலி நம்ம ரொம்ப சிறப்பான காரியம் அப்படின்னு சொல்ல போனோம்னாக்கா, நம்ம ஆரோக்கிய குறைவு இருக்கிறவா இந்த கோவிலுக்கு போனால் கண்டிப்பான முறையில் இந்த வழிபாடு நேரத்தில் சிவன் கோவிலுக்கு போனால் கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். அவளோட அசுகம் எல்லாம் மாறி அவ நன்னா ஆவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால தயவு பண்ணி நாளைக்கு நீங்கள் மிஸ் பண்ணாமல் சாயங்காலம் பிரதோஷ வழிபாடு பண்ணிடுங்கோ. ஒன்று அபிஷேகத்துக்கு என்ன மாதிரி வாங்கி கொடுத்துருங்கோ, அப்படி இல்லைன்னா அது அன்னதானத்துக்கு என்ன மாதிரி வாங்கி கொடுத்துருங்கோ. என்ன இல்லாட்டி உங்களால் எவ்வளோ காசை முடியுமோ அந்த காசை கொடுத்துருங்கோ. காசாக கொடுக்கறது வேற, பட் வாங்கி கொடுத்தேன்னா அதுக்கு இன்னும் புண்ணியமும் பலமும் ஜாஸ்தி. அப்படி இல்லையா வில்வ இலை வாங்கி கொடுங்கோ, புஷ்பம் நிறையா வாங்கி கொடுங்க, மணக்கிற புஷ்பம் நன்னா, நான் அந்த மல்லிப்பூ அதெல்லாம் நன்னா மணக்கும் பற்றியெல்லாம் அந்த மாதிரி மணக்கிற புஷ்பத்தை நன்னா வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி அபிஷேகத்துக்கோ இல்லை அந்த அன்னதானத்துக்கோ நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வந்தேன்னாக்கா அடுத்த பிரதோஷத்துக்குள்ள கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட வழிபாடு இந்த பிரதோஷ வழிபாடு. ரொம்ப வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் அஃப்கோர்ஸ் ஆண்டவன் புண்ணியத்தில் நன்னா தான் வச்சுருக்கார் அவர் சிவபெருமான். ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே இதை நாளைக்கு இதை மிஸ் பண்ணப்படாது. ஏன்னா மார்கழியில் வர சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் எல்லாருக்கும் இப்போவே நான் ரிமைண்ட் பண்ணுறேன், தயவு பண்ணி நாளைக்கு சாயங்காலம் சிவன் கோவிலுக்கு போய் சிவனை தயவு பண்ணி வழிபட்டுருங்கோ. அண்ட் முடிஞ்ச ஆற்றுலையும் சிவபெருமானுக்கு ஒரு விளக்கேற்றி நன்னா வேண்டிக்கோங்கோ. சரியா? நன்னா இருங்கோ. ஓம் நமச்சிவாய.